Hello friends, welcome to Tamil Suntha's channel. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூசணிக்காய் வந்துட்டு இப்போ காலையில் கொண்டு வந்து ஒரு பாட்டிமா வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இருபது ரூபா அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இன்றைக்கி வந்து தை அமாவாசை விலாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது சண்டே வந்து எடுத்த வீடியோங்க. பிள்ளைங்க காலையிலே வந்துட்டு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிள்ளைங்க பசிக்குதுன்னு சொல்கிறதே பெரிய அபூர்வம். அதுவும் எங்கள் வீட்டில் வந்து சொல்கிறது பெரிய பெரிய அபூர்வம்னு சொல்லலாம். பசிக்குதுன்னொன்னே சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகி மாவு இருந்துச்சு. அதனால ராகி மால்ட்டு வந்து போட்டுடலான்ட்டு அதுதான் வந்து செஞ்சிட்ருந்தேன். அம்மா வந்து இட்லி மாவு இருக்குது, நான் கொண்டு வர்றேன், இல்லாட்டி இட்லி அவிச்சு கொண்டு வரேன் அப்படின்னாங்க. அவங்க வர டிலே ஆகும் அப்படிங்கிறதுனால காலையில் பிள்ளைங்க வந்துட்டு இன்றைக்கி அதிசயமாக பசிக்குதுன்னு வேறு சொல்லிட்டாங்களா, சரி கடகடன்னு ஏதாவது வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது தான் சரி ராகி மால்ட்டை வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ராகி மால்ட்டுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஏதாவது மாவு, இதுக்கப்புறம் உப்புமா அந்த மாதிரியெல்லாம் வந்து செய் செய்வேன். உப்புமா வந்துட்டு அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. அணில் சேமியா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போயாவது ரவை உப்புமா செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஆனால் நான் எல்லா உப்புமாவுமே நான் வந்துட்டு சாப்பிடுவேன். பிள்ளைங்க அந்தளவுக்கு வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு ராகி மால்ட்டு போட்டு கொடுத்துட்டு இந்த நெல்லிக்காய் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க சந்தையில். ஃப்ரிட்ஜில் வந்து போட்டிருந்தேன். அதில் ஒன்று ரெண்டு வந்து அடி ஆயிடுச்சு, நல்லா இல்லை. சரி இதுக்கு மேலே விட்டோன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பிள்ளைங்களை வந்து கட் பண்ண சொல்லிட்டேன். ஜூஸ் வந்து போடலாம், நெல்லிக்காய் ஜூஸ் அப்படின்ட்டு. எனக்கு என்னமோ காலையில் டீ குடிக்கணும் போல தான் வந்து தோணுச்சு. ஏன்னா வெதர் வந்து அந்த மாதிரி இருக்குது, பயங்கர பனி. குளிச்சுட்டு வந்தோன்னே சூடாக ஒரு டீ வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ராகி மால்ட்டு வந்து சாப்பிடாம நேராக வந்துட்டு டீ வந்து போட்டு நான் வந்துட்டு டீ வந்து சாப்பிட்டேன்.
டீ வந்து குடிக்கக்கூடாது கன்சீவாக இருக்கும்போது, பால் வந்து குடிக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறது, வாயை கட்டுப்படுத்த முடியவில்லை. டீ தான் வந்து வாய் வந்து தேடிட்டுருக்கு, வேறு வழி இல்லை. அதனால் சரி அப்படின்ட்டு சூடாக வந்துட்டு ஒரு கப் டீ வந்து போட்டு அதை வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃப்டர்நூன் வந்து குக்கிங் வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கி தை அமாவாசை ரொம்பவே வந்து விசேஷமான ஒரு நாள். முக்கியமாக வந்துட்டு நம்மளோட முன்னோ முன்னோர்கள் வந்து இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து திதி கொடுக்குறது, அவங்களுக்கு வந்து காரியம் வந்து செய்கிறது, அவங்க இறந்த அந்த டைமிங்கை வச்சு இன்றைக்கி வந்து திதி வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா குடும்பத்துக்கு வந்துட்டு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அவங்களோட ஆத்மாவும் வந்து சாந்தி அடையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க மோட்சத்துக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. முக்கியமாக தை அமாவாசைக்கு வந்துட்டு நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு சாப்பாடு வந்து, அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்பவே நல்லது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். நம்மளால் முடிஞ்சவங்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப புண்ணியம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குக்கிங் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு அதை வந்துட்டு சாம்பாருக்கு வந்துட்டு வேக வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு சைவ சமையல் தான் வந்துட்டு செய்ய போகிறோம். இப்போ ரெகுலராக நம்ம வீட்டில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சண்டே மட்டும் நான்வெஜ் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் மண்டே டியூஸ்டே வந்துட்டு வெஜ்ஜு, வெனஸ்டேக்கு மேலே தான் வந்து நான்வெஜ் வந்து எடுக்கிறது. ஏன்னா டியூஸ்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகருக்காண்டி வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி நான் வந்து சாமி வந்து இப்போ ரெகுலராகவே நான் வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அது குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. ப்ளஸ் அதை இட்டு நிறைய பாசிட்டிவ் வைப் வந்து எனக்கு வந்து கிடைக்கிது. அதனால் இப்போ வந்துட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் கம்பல்சரி வந்து ஏற்றிடுவேன். திங்கக்கிழமையே வந்துட்டு வீடு எல்லாமே மூ போட்டு மொழுகிட்டு விளக்கெலாம் விளக்கிட்டு திங்கக்கிழமை ஈவினிங் எயிட் டு வீடு கிச்சன் கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்து நீட்டாக்கிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் மற்ற வேலைகள் வந்து நான் வந்து செய்கிறது. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ஆக்கியாச்சு வெற்றிலை தீபம் வந்து போடுறது. இப்போ துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ஒரு பாத்திரத்தில் வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு வந்து வேக வச்சேன். எதுக்கு அப்படின்னா இந்த சொரக்காய் வந்துட்டு கூட்டு வைப்போமா சாம்பார் வைப்போமான்னு ஒரே கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தேன் சரி சாம்பாரே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருபது ரூபா அந்த காய் ஒரு பாட்டி வந்து கொடுத்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்துச்சு. சரி இவ்வளோதையும் போட்டோன்னா நம்மளால் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாதி காய் வந்துட்டு சாம்பார் வச்சுட்டு இன்னொரு பாதிக்காய் வந்து இருக்குது. அதை வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு வச்சுட்டேன் பாதியை. சீதாட்ட கொடுத்துட்டு இன்னொரு நாளைக்கு கூட்டு வைக்கலாம், இல்லை சாம்பார் வேணுனாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சீப்போமா வேண்டாமான்னு ஒரே யோசனையாக இருந்துச்சு. சரி சீச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சீச்சிட்டு இதை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். எப்போதுமே ஸ்கின் வந்து சீச்சிருவேன், அந்த தோலை வந்து சீச்சிருவேன். பீர்க்கங்காய்க்கும் அந்த மாதிரி தோலை வந்து சீச்சிருவேன். அப்போது ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் வந்து சொன்னாங்க, பீர்க்கங்காய்க்கு இவ்வளோதுக்கு தோல் வந்து கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்ப கால வீடியோவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் லைட்டாக தான் வந்து பீர்க்கங்காய் தோல் வந்துட்டு சீவிட்டு நான் வந்து கூட்டு வைக்கிறது. ஃபஸ்ட்டு காய் எல்லாமே வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப வந்து நல்லாயிருக்கும்.
என்ன ஒன்று, உரிக்கிறதுக்கு பயங்கரமாக சோம்பேறிப்படுவேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சின்ன வெங்காயம் போட்டு சமைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால சின்ன வெங்காயம் நிறையவே வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அதனால இப்போ வந்து ஒரு மாதமாகவே ஃபுல்லாகவே வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் வந்துட்டு அதிகமாக வந்து வச்சு நான் வந்து சமைச்சிருந்தேன். இன்றைக்குமே வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து உரிச்சிருந்தேன். உரித்து அதை வந்து சாம்பாரில் ஸ்ட்ரைட்டாகவே வந்து போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து சாம்பாரை வந்து கூட்டி விட்டுட்டு அப்படியே வந்து கொதிக்க வச்சாச்சு. லாஸ்ட்டாக தாளிப்பு மட்டும் வந்து கொடுத்துக்கிட்டேன். துவரம்பருப்பு பாசிப்பருப்பு வேக வச்சுட்டு இதில் சின்ன வெங்காயம் ஒரு தக்காளி வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சொரக்காய் வந்து கட் பண்ணி கழுவி வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு வேக வைக்கும்போதே அதில் வந்துட்டு மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் வந்து போட்டு நான் வந்து வேக வச்சுட்டேன். சரி, ரெண்டு மூணு கத்திரிக்காய் இருந்துச்சு, அதையும் விட்டோம் அப்படின்னா கெட்டு போயிடும் அப்படிங்கிறனால சின்ன கத்திரிக்காயை தனியாக வந்து வச்சுருந்தா இப்போ சு அஸ்விதா, பெரிய கத்திரிக்காய் தனியாக வச்சுருந்தா. அதனால் சின்ன கத்திரிக்காய் இருந்துச்சு, அம்மா இதுக்கு மேலே வச்சா அது வேஸ்ட் ஆயிரும் அப்படின்ட்டு அப்புறம் அதை வந்து எடுத்து போட்டு கட் பண்ணி போட்டாச்சு சாம்பாருக்கு. சொரக்காய் கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுவல் வந்து செஞ்சுட்டு அவரைக்காய் வந்து பொரியல் வந்து செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்துட்டு இதில் வந்துட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் உப்பு வந்து சேர்த்து சாம்பாருக்கு வந்து பொடியெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து தாளிப்பு வந்து கொடுக்க போகிறோம். சைட் பை பிள்ளைங்க வந்துட்டு எனக்கு வந்துட்டு நெல்லிக்காய் வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி தந்துட்டாங்க. என்ன ஒன்று அப்படின்னா சுவிட்சு போட்டேன், கரண்ட் இல்லை, கரண்ட்டு போச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சமைக்க வந்தாச்சு. ஒரு குட்டி பாத்திரத்தில் வந்துட்டு கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் ஜீரகம் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வரமிளகா, கருவேப்பிலை இதை வந்து சேர்த்துட்டு நம்ம சாம்பாருக்கு வந்துட்டு தாளிப்பு வந்து கொடுக்க போகிறோம். சாம்பார் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. தாளித்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை வந்து தூவிட்டு நம்ம வந்து இறக்க வேண்டியதான். சாம்பார்னால் எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மொத்தத்தில் காய் வகை எல்லாமே எனக்கு வந்துட்டு ரொம்பவே வந்து பிடிக்கும். அதுக்காண்டி நீங்கள் அரளிக்காயெல்லாம் சாப்பிடுவீங்களான்னு கேட்கக்கூடாது. வெஜிடபிள்ஸில் எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்துட்டு நான் சாப்பிடுவேன், எதையுமே வந்து கழிக்க மாட்டேன். நான்வெஜ் வந்து சாப்பிட்ற மாதிரியே வெஜ்ஜு வந்துட்டு நிறைய விரும்பி சாப்பிடுவேன். நான்வெஜ்ஜை விட எனக்கு வெஜ்ஜு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதே கடாயை வந்து கழுவிட்டு நல்லா விளக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு சோம்புத்தூள் சோம்பு வந்து போட்டுட்டேன், முழு சோம்பு. அதுக்கப்புறம் வந்துட்டு வாழைக்காய் வந்து மசாலா வந்து போட்டிருந்தேன். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு போட்டு பெரட்டி வச்சுருந்தேன். அதை வந்துட்டு அதில் போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து வந்து போட்டுட்டு இதை வந்து எண்ணெயிலே வந்து சுருள சுருள வேக வச்சுட்டு லாஸ்ட்டாக அதில் பூண்டு வந்து தட்டி போட்டு இறக்கணும் அப்படின்னா என்னோடய ஸ்டைல் வாழைக்காய் வறுவல் வந்துட்டு ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா அதில் பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கல, வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் பூண்டு வந்து பச்சையாக தட்டிட்டு தட்டிட்டு தோலோடு வந்து போட்டுருவேன். மேக்ஸிமம் இப்போ வந்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறத விட பூண்டு வந்து தட்டிட்டு தட்டிட்டு நான் வந்து இப்போ சமையலில் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு பதிலாக இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு அதை வந்துட்டு அப்போதைக்குள்ள சமைக்கும்போது எடுத்து தோல் உரிச்சிட்டு இடிச்சிட்டு இல்லை வந்துட்டு குட்டி மிக்சியில் வந்து போட்டு அரைச்சிட்டு நான் வந்து இப்போ குக் பண்ணுறேன். அது நல்லா இருக்குது ஃப்ளேவராக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை வந்து தூவிட்டு சுரக்காய் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதை வேறு பவுலில் வந்து மாற்றிட்டு அடுத்து அதை வந்துட்டு கழுவ வந்து போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் வந்துட்டு கிச்சன் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாகும். அதே மாதிரி வாழைக்காய் வறுவலும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் பவுலில் வந்து மாற்றி வச்சுட்டேன். எந்தெந்த சைஸுக்கு வந்து அந்த காய் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோமோ அந்தந்த சைஸுக்கு கிண்ணம் இருக்குது நம்ம வீட்டில். அதனால் அதை தான் அந்தந்த கிண்ணத்தில் வந்து போட்டு எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. அம்மாவும் வந்துட்டாங்க. வரும்போது வடை சம்சா வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து அப்படியே வச்சுட்டேன். இட்லி வந்துட்டு ஊற்றிட்டு வரேன்னு சொன்னாங்க. ஆனால் இட்லி வந்து ஊற்றிட்டு வரல, மாவாகவே வந்து கொண்டு வந்துட்டாங்க. டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் சரி அப்படின்ட்டு மாவை ஃப்ரிட்ஜில் வந்து போட்டுட்டு அம்மாவுக்கு வந்துட்டு மீத கூழ் இருந்துச்சு, அதை வந்து கொடுத்துட்டேன். காலையிலைக்கு சாதம் ஒரு சைடு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரைக்காய்க்கு வந்து தாளிப்பு வந்து கொடுத்துட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, ஜீரகம், காஞ்ச மிளகா இல்லை பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச மிளகா சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு வந்து அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு இதை வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இல்லாமல் சமைக்கவே மாட்டேன். எங்கள் வீட்டில் இப்போ கருவேப்பிலை மரமே வந்துட்டு போச்சு, வெட்டிட்டாங்க. இப்போ தான் வந்துட்டு ஒன்று ரெண்டாக தலையுது. அதாவது வந்துட்டு வெட்டிட்டாங்கன்னா தூரோட வெட்டலை, பாதியாக வந்துட்டு வெட்டி அரிச்சிட்டாங்க. அது இனிமேல் முளைச்சா தான் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் கட் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அதையும் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சந்தையில் வந்து கருவேப்பிலை வாங்கிட்டு வந்து அதை கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை டிஷ்யூ பேப்பர் போட்டு இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கிறேன். அப்படி வச்சுக்கிறதுனால சமைக்கும்போது டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அப்போதைக்குள்ள கழுவ வேண்டாம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒன் வீக்குக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த கருவேப்பிலை நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அவரைக்காய்க்கு தேவையான உப்பு வந்து போட்டுட்டு தண்ணி லைட்டாக தொளிச்சிட்டு அப்படியே சிம்மில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது நெல்லிக்காய் வந்து ஜூஸ் வந்து போட்டலாம்னு சொல்லிட்டு கரண்ட் வந்துருச்சு. அப்புறம் சரின்ட்டு அதை மிக்சியில் வந்து போட்டிருந்தேன் இல்லையா, அதை வந்துட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ கன்சீவ் ஆகிட்டு தான் வந்துட்டு நிறைய ஜூஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு குடிக்கிறேன். நார்மல் டேஸில் ஜூஸ் ஐட்டம்லாம் நான் வந்து குடிக்கவே மாட்டேன். அதுவும் முக்கியமாக இந்த மாதுளம்பழம்லாம் உதுத்து ஜூஸ் போட்டு குடிக்கிறதுல பக்கா சோம்பேறி. எனக்கு என்னமோ இந்த மாதுளம்பழம் உதுக்கிறது அவ்வளோ வந்து கஷ்டமாக இருக்கும். என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். யாராவது உதுத்து தந்தாங்கன்னா அதுக்கப்புறம் ஜூஸ் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி குடிப்பேன்.
வீட்டில் இருக்கும் பெண்கள் பம்பரமாக ஓட வேண்டும்.
அந்த மாதிரி
அப்போதுதான் வீடு வந்து வீடாக இருக்கும்.
இல்லை இப்படி தான் ஏதாவது கவுண்டர் கொடுத்துட்ருப்பேன், அதை வந்து கண்டுக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு தேங்காய் வந்து துருவிட்டு இப்போ அவரைக்காய் பொரியலுக்கு வந்து போட்டாச்சு. துருவலாம் முடியாது, உட்காந்து துருவலுக்கெல்லாம் வந்து துருவினேன்னா பிள்ளை வந்து வெளியில் வந்துடும், இன்றைக்கே டெலிவரி ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா கீறிட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு அவரைக்காயில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அவரைக்காய் பொரியல் வந்துட்டு ரெடி. சரி எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரிட்டு சேமியா வந்து ஆல்ரெடி வந்து உடச்ச பாக்கெட் வந்து இருந்துச்சு, அதை எப்படியாவது காலி பண்ணணும், வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தேன் இல்லையா, அது கூட்டுக்குன்னு வேக வச்சேன். அப்புறம் கடைசியில் அந்த பாசிப்பருப்புலேயே வந்துட்டு சேமியா வந்து உடச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு ஏலக்காயை நச்சு அதில் வந்து போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்துட்டு வெள்ளைக்கட்டியை வந்து போட்டுட்டேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அது வெந்துக்கிட்டே இருக்கையில் வெள்ளைக்கட்டியை உடச்சி இதில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு சேமியா வெள்ளைக்கட்டி போட்டு ஒரு பாயாசம் வந்து செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தேன், சரி கொஞ்சமாக வந்துட்டு பச்சரிசி மாவு வந்து ஊற்றலான்ட்டு பச்சரிசி மாவு எடுத்து அதை தண்ணி ஊற்றி கலக்கிட்டு ஊற்றினேன். அப்புறம் இருந்து திக்காகவே இல்லை, கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி என்னடா பண்ணுறது, ரொம்ப இனிப்பாக இருக்குமே அப்படின்ட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பால் பாக்கெட்டை எடுத்து உடச்சி அதை வந்துட்டு இதில் வந்து ஊற்றியாச்சு. எக்ஸ்ட்ரா பச்சரிசி மாவு நிறைய வந்து போடலாம், அது போட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப மாறிடும். அதனால் வந்துட்டு கொஞ்சமாக தான் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவை தண்ணியில் கலக்கிட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பால் ஒரு பாக்கெட் வந்து ஊற்றினேன். ஊற்றினோன்னே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க அன்றைக்கி பாயாசம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கிஸ்மிஸ் முந்திரி வந்துட்டு நெய்யில் தாளித்து அதையுமே வந்து கொட்டியாச்சு. இப்போ சூப்பரான பாயாசம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. தை அமாவாசைக்கு நம்ம வீட்டில் சமைச்ச சமையல்கள் வந்துட்டு இதுதான். குயிக்காக வேக வேகமாக வந்துட்டு சமைச்சேன். அப்புறம் பிள்ளைங்க அம்மா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சந்தை, அதனால் கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்க வேண்டியது இருந்துச்சு. முயலுக்கு வந்துட்டு அது சாப்பிட்றதுக்கு இந்த அந்த காலிஃப்ளவர் இலை இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அஸ்விதாக்கு யூனிஃபார்ம் வந்து தைக்க கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. கதவுக்கு பெயிண்ட் வந்துட்டு வாங்க வேண்டியது இருந்துச்சு. இந்த வேலைக்கெல்லாம் அம்மாவும் பிள்ளைங்களையும் ஆட்டோவில் வந்து அனுப்பி விட்டுட்டேன். இப்போ மணி பார்த்திங்கன்னா பதினொன்று இருபது கிட்ட ஆயிடுச்சு. குக்கிங் எல்லாம் முடிச்சிட்டேன். பாத்திரம் மட்டும் அஸ்விதா வந்து விளக்கி கழுவுவா. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் எல்லாமே தொடச்சிட்டேன். தை அமாவாசைக்கு நம்ம வீட்டில் சமையல் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், அதுக்கப்புறம் சொரக்காய் கத்திரிக்காய் வந்து போட்டு சாம்பார் வந்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா சேமியா வெள்ளைக்கட்டி போட்டு பாயாசம், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல் வந்து செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு அவரைக்காய் வந்துட்டு பொரியல் வந்து செஞ்சாச்சு தேங்காய் போட்டு. இதுதான் வந்துட்டு தை அமாவாசைக்கு நம்ம வீட்டில் நான் வந்து சமைச்ச சமையலுங்க. எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வந்து நேற்று வந்து சென்ட் பண்ணியிருந்தேன். என்னோடய மாமியார் மாமனார் வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்காண்டி இன்றைக்கி தை அமாவாசை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி சாப்பாடு வந்து கொடுக்கலாம் ஒரு சில பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே கல்யாண நாள் அதுக்கப்புறம் வந்து பிறந்த நாளுக்கு ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்து இந்த இடத்துல வந்து சாப்பாடு வந்து நாங்கள் வந்து போட சொல்லுவோம். அதே இடத்துக்கு திருப்பி நேற்று வந்து காசு சென்ட் பண்ணிட்டேன்னா அவங்க வந்து தை அமாவாசை அன்னைக்கு நம்ம குடும்ப சார்பாக அவங்க வந்து அன்னதானம் வந்து போட்டாங்கங்க. தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். நம்ம மட்டும் சாப்பிட்டா பத்தாது, நிறைய பேர் சாப்பாடுக்காண்டி கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது, நம்மளோட முன்னோர்களோட ஆத்மாவும் வந்து சாந்தி அடையும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து பிள்ளைங்களாம் வந்தோடனே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் மறுபடியும் அடுத்து அந்த கதவுல வந்துட்டு ரெண்டாவது கோட்டு பட்டி வந்து அடிக்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் பட்டி பெயிண்ட்டு தின்னர்லாம் வாங்கிட்டு வந்து கலந்து கொடுத்தேன். பிள்ளைங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து கதவுல வந்து பெயிண்ட் அடித்தாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.